காசாவில் உணவு வாங்க போன மக்களை சுடச் சொன்னார்களாம். நம்ப முடியுதா? இஸ்ரேல் ராணுவ வீரர்களே இந்த உண்மையை உடைச்சிருக்கிறாங்க. தினமும் பாலஸ்தீன மக்கள் மேல துப்பாக்கிச் சூடு நடக்குது. இதுல ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, உணவுக்காக வரிசையில நின்னவங்க மேலையும் சுடச் சொல்லி அவங்க தளபதிகள் உத்தரவு போட்டதா இஸ்ரேல் வீரர்கள் ஹாரெட்ஸ் பத்திரிகைக்கு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அமைப்பான காசா மனிதாபிமான அறக்கட்டளை G H F கொடுக்கும் உதவியை பெற காத்திருந்தவங்க தான் இப்படி சுடப்பட்டிருக்கிறாங்க. நாங்க டாங்க்ல இருந்து இயந்திர துப்பாக்கியால் சுட்டோம், கையேறி குண்டு வீசினோம், கண்ணை மூடிக்கிட்டு சுட உத்தரவு இருந்துச்சு. வந்தவங்கள நிறைய முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் கூட இருந்தாங்கன்னு வீரர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உணவு விநியோகம் நள்ளிரவு ஒன்று மணிக்கு ஆரம்பிக்கும்போது கூட்டத்தை கட்டுப்படுத்த கண்ணீர் புகைக்கு பதிலா இயந்திர துப்பாக்கியை பயன்படுத்தியிருக்காங்க. தினமும் குறைந்தபட்சம் ஐந்து பேரு இதுல கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு அந்த வீரர்கள் வேதனையோட சொல்லியிருக்கிறாங்க. மே மாசத்திலிருந்து இதுவரை ஐநூற்று நாற்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டு நான்காயிரத்து அறுபத்தி ஆறு பேர் காயமடைஞ்சிருக்காங்கன்னு காசா அரசு சொல்லுது. இந்த G H F அமைப்பு ஐநாவோட இணைந்து செயல்படலன்னும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஐநா பொதுச் செயலாளர் இந்த உதவி முறை மக்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு பதிலா அவங்களை கொல்லுதுன்னு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. போர்க்குற்றங்கள் நடந்திருக்கான்னு விசாரிக்கப்படும்னு இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருந்தாலும் இந்த நிலைமை உண்மையாவே அதிர்ச்சி அளிக்குது. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.